Vidadhu Karuppu நேயர்களுக்கு வணக்கம். இந்த மாதம் தமிழ்நாடு பட்ஜெட் போட இருக்கிறாங்க. அந்த பட்ஜெட்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்போட மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியான எதிர்பார்ப்போடு நாமும் இருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட பட்ஜெட் எல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த பட்ஜெட்ல நிறைய நல்ல திட்டங்கள் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு இலவச பேருந்து, பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய், மாணவிகளுக்கு 1000 ரூபாய், அதுக்கப்புறம் மாணவர்களுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. காலை சிற்றுண்டி, வெளியூர்ல இருந்து வந்து தங்கி வேலை செய்யற பெண்களுக்கு தங்கும் விடுதி, இந்த மாதிரியான நிறைய நல்ல திட்டங்கள் இந்த அரசு கொண்டு வந்திருக்காங்க. வர இருக்கிற பட்ஜெட்ல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும், மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க, இதுக்கு முன்னாடி போடப்பட்ட பட்ஜெட்னால மக்கள் எந்த விதத்துல பயனடைஞ்சாங்க அப்படின்றத மக்கள் மத்தியில கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இந்த வருஷ பட்ஜெட்ல நான் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, பசங்க படித்து வெளியில் ஒர்க்குக்காக வந்துட்டு தான் இருக்காங்க. பட் சம் பீப்புள்ஸ் ஊரை விட்டு வெளியில் வர முடியாத காரணத்தினால நிறைய பேர் அவங்க ஊருக்குள்ளேயே சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் வந்து 2-3 மாவட்டத்துக்கு ஒரு ஐடி ஹப் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஊர்லேயே படிச்சுட்டு அந்த ஊர்லேயே ஒர்க் பண்ணி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நான் சில கோரிக்கைகளை முன்வைக்கணும்னு விரும்புகிறேன். மக்கள் மத்தியில் வந்து ஒரு பக்கத்தில் வந்து அரசு பல்வேறு நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தால் கூட அரசியல் சாசனம் என்ன சொல்கிறதுனா, மக்கள் வந்து அறிவியல் மனப்பான்மையை வளர்க்குற ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், மாநில அரசுகள் அதை செய்யணும்னு அரசியல் சாசனம் சொல்றது. ஆக மாநில அரசு மக்களுடைய அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும் அப்படின்றது வந்து மிக மிக அவசியமானது. அது இப்போ நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து மக்களிடையே இளைய தலைமுறையிடையே அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதற்காகவே தனியான ஒரு நிதி ஒதுக்கீடு வந்து தமிழக அரசு செய்யணும்.
அவங்களுக்கு லோன் படித்து முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு லோன் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி சுயதொழில் செய்கிற மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்.
1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்து எங்களுக்கு கிடச்சிட்ருக்குங்க மாதம் மாதம். நம்ம ஏதோ ஒரு இதுக்கெலாம் நம்ம அடுத்தவங்களை எதிர்பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ அது இல்லாமல் இது ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
எல்லா விதத்துலையுமே உதவியாக தான் இருக்குது.
ஆக்சுவலாக 1000 ரூபாய் மகளிர் குழு திட்டம் வந்து ரொம்ப ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயம்.
1000 ரூபாய் வருது, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக ஆகுதுங்க.
1000 ரூபாய் மகளிர் உதவி திட்டம் பற்றி என்ன?
நல்ல பலன் உள்ளதாக இருக்குது.
வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கிடைக்குமா?
கிடைக்குது பிரதர், கிடைக்குது. நிறைய பேர் அதால் பலன் அடைகிறாங்க.
அது ஒரு நல்ல வரவேற்க திட்டம் தான்.
பரவாயில்ல.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த 1000 ரூபா கொடுக்கறதால எல்லா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டு செலவுக்கு அது ஏதோ ஒரு இன்கம் வருது. அதை வச்சு நம்ம கிட்ட கேட்காம நானும் கூலி வேலை தான் செய்கிறேன். நானும் வேலை போனால் தான் எனக்கு வருமானமே. அதனால் அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது வீட்டுக்கு. ஒரு மளிகைக்கு எதுனா ஒரு ஏதோ அரிசி பருப்போ வாங்கிறது எதுனா கரெக்டாக 15ஆம் தேதி 14ஆம் தேதிக்குள்ளே பேமெண்ட் வந்துடுது. அமௌண்ட் வந்ததுமே அவங்க எடுத்து வீட்டு செலவு கரெக்டாக மாதம் எண்டுக்குள்ளே அந்த இதை வச்சு ரன் பண்ணிக்கிறாங்க.
1000 ரூபா வாங்குறதே இன்னைக்கு காலத்தில் இது வரைக்கும் எந்த ஆட்சி வந்திருக்கு, எந்த ஆட்சியிலையும் 1000 ரூபாய் நாங்கள் வாங்கினதில்லை. எனக்கும் இப்போ 52 வயசாகிறது. இது வரைக்கும் நான் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. ஆனால் ஸ்டாலின் வந்து நமக்கு கொடுக்குறாரு 1000 ரூபாய். அது ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் பயன்படுது நல்லா.
அரசாங்கம் வந்து மகளிருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய உதவி தான்.
இப்போது கஷ்டப்படுறவங்க வந்து அதை சேர்த்தும் வைக்கிறாங்க. சேர்த்து வச்சு அதன் மூலியமா வந்து ஒரு வருஷ காசெல்லாம் சேர்த்து வச்சு அது மூலியமா பூ வியாபாரம்லாம் செஞ்சவங்க அவங்க வந்து சொல்லியிருக்காங்க என்கிட்ட. ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் நான் பண்ணேன், ஒரு வட்டிக்கு வாங்காம இது பண்ணாம நான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து அவங்களுடைய அன்றாட தேவை ஒரு மாசத்துக்கான மளிகை பொருளை கூட அவங்க அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறாங்க.
அவங்க வந்து வீட்டில் ஒரு ஆம்பளைங்க உழைக்கிறவங்களும் இருப்பாங்க, உழைக்காதவங்களும் இருப்பாங்க, குறைவான சம்பளம் வாங்குறவங்களும் இருப்பாங்க. அப்போ அந்த 1000 ரூபாயை வச்சு ஒரு மாதம் ஏதாவது ஒரு மளிகை சாமான் வாங்கிக்கலாம், இல்லை அவங்க போக்குவரத்து செலவுக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை குழந்தைங்களுக்கான பயன்படுத்திக்கலாம், நோட் புக் வாங்குறதுக்கு. இன்றைக்கி வந்து விலைவாசி எல்லாம் அதிகமாக இருக்குது. அப்படி அதிகமாக இருக்கிற நேரத்தில் இந்த ஒரு 1000 ரூபான்றது ஒரு பெரிய உதவி தான்.
ஆக்சுவலாக வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the people வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய் அப்படின்றது வந்து அவங்களுக்கு அவங்களோட செலவுக்கு, அவங்களுக்கு தேவையானதை அவங்களுக்கு பண்ணுறதுக்கான, அவங்களோட செலவை அவங்க பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அமௌண்ட்டாக இருக்குது. யார்கிட்டயும் போயிட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு அவங்க ஒரு ட்ரெஸ் வேணும்னாலும் அவங்க சந்தோஷமாக அவங்க காசில் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு கொடுக்குது. அது பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
நல்ல சாப்பாடு அதெல்லாம் நல்ல திட்டம், அதெல்லாம் நல்ல வரவேற்க வேண்டிய திட்டம் தான், அதெல்லாம் நல்ல திட்டம் தான்.
ரொம்ப ரொம்ப வரவேற்க திட்டங்கள். ஏன்னா காலையில் குழந்தைங்க வந்து வேலைக்கு போகிறவங்களாம் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஏன்னா தினக்கூலிகள், அவங்களால வந்து சீக்கிரம் எழுந்து சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால் அவங்க வந்து குழந்தைங்க அனுப்பும்போது அவங்களையும் வாங்குறத மதியம் உணவு, இது ரெண்டுமே அவங்களுக்கு சிறப்பான திட்டங்கள் தான்.
இல்லைன்னா மாணவர்களுக்கு வந்து 1000 ரூபாய்.
குழந்தைங்க அந்த அப்போல்லாம் முதல்ல வந்து குழந்தைங்க எவ்வளோ கஷ்டம் சாப்பாட்டுக்கும், வீட்டில் சாப்பாடு இருக்காது. அங்கே ஸ்கூலில் இன்னைக்கு உணவுக்கு இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா வந்துட்டு நல்லா செய்கிறாரு. குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு சாப்பாடு, அந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா இன்னைக்கு சந்தோஷமாக போகிறாங்க பசங்க. ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் ஒரு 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 சத்துணவுலையும் நல்ல சாப்பாடு குழந்தைங்களுக்கு, அது ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் யாரும் அது மாதிரி பண்ணலை. இப்போ ஸ்டாலின் ஐயா பண்ணுறாரு, அது ரொம்ப சந்தோஷம்.
என்ன நினைக்கிறீங்க?
ஸ்கூலில் வந்து நல்லா சாப்பாடு பையனுக்கு கட்டி கொடுக்கறது அவங்களே எல்லாமே கொடுக்குறாங்க, ஈவினிங் கொடுக்குறாங்க. அது ஒரு யூஸாக இருக்குது, நல்லா பார்த்துக்கிறாங்க கவர்மெண்டில்.
அது நல்ல திட்டம் தான். எவ்வளோ பேர் சாப்பிட வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்கிறது அது பெரிய விஷயம் தானே.
அதுவும் ஒரு நல்ல பலன் தானே. திட்டங்கள் நல்ல திட்டம் தான்.
எனக்கு தெரிஞ்ச நிறைய பசங்களே காலைல போய் சாப்பிடுவாங்க. எனக்கு என்னென்னா, இப்போ இந்த நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட காசு கேட்பாங்க காலைல, இல்லை சாப்பாடு இல்லைடா, காசு குட்றா போய் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி கவர்மெண்ட்டே ஹெல்ப் பண்ணுதுன்னா அது எனக்கு நல்லதாக தோணுது.
காலையில் முதல் ஷிஃப்ட்டு 6 to 2 அப்படின்ற ஒரு டைம் வர்றதுனால இப்போ நிறைய பெண்கள் காலையிலேயே அவங்க 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு 5 மணிக்கெல்லாம் புறப்பட்டு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது குழந்தைங்களுக்கு காலையில் உணவு கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இல்லாமல் போயிடுது. இப்போ அரசாங்கம் இந்த திட்டத்தை கொண்டு வரல அப்படின்னாக்கா நிறைய குழந்தைங்க பசியோடு தான் படிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிருக்கணும். இந்த திட்டத்தினால குழந்தைங்கள் வந்து அவங்களுடைய காலை உணவு இது பண்ணி நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்பு குழந்தைங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா காலையில் குழந்தைங்க சாப்பிடலை அப்படின்னாக்கா குழந்தைங்களுக்கான ஆரோக்கியம் அடிபட்டு போயிடும். அப்போ அரசாங்கம் அந்த உணவு திட்டத்தை ஏற்றுக்கிறதுனால இன்றைக்கி அது குழந்தைங்களுக்கு கல்விக்கும் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய உதவி தான்.
ஆக்சுவலாக இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பசங்களோட பேரண்ட்ஸ் மோஸ்ட்லி வந்து எல்லாருமே ஒர்க் போகிறவங்க தான். காலையில் எழுந்திரிச்சி அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல. மதியம் லன்ச் அவங்க கொடுக்கறதுக்கே அவங்களுக்கு மோஸ்ட்லி அவங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ இவங்களுக்கு இதில் பிரேக்ஃபாஸ்ட் வேறு பண்ணோம் அப்படின்னா அது எக்ஸ்ட்ரா டைம் தான் எடுக்கும். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இங்கே இருக்க பசங்க எல்லாருமே வந்து ஸ்கூலில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறதுனால காலையில் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட்கான ஸ்பெஷல் செஞ்சு கொடுக்கணும், பசங்க சாப்பிடல அப்படின்றதுக்கான ஸ்பெஷல் அவங்களுக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
திமுக அரசு வருதுன்னு சொன்னாலே ஒரு மக்கள் வந்து ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணுறதுக்கான விஷயத்தை வந்து முதல் கவனம் எடுத்துக்கிறாங்க. இப்போ எங்கேயுமே வந்து அந்த டைமோட போகல அப்படிங்கன்னா அந்த வேலை பாதிக்கப்படும். ஒருத்தர் ஒரு மணி நேரம் லேட்டாக போனார்னா ஒரு 50 பேர் வேலை செய்கிற இடத்துல 50 மணி நேரம் அந்த நேரத்தில் வேலை பாதிக்கப்படும். ஆனால் ட்ராவலிங் வந்து எந்த அளவுக்கு ஈஸி பண்ணி கொடுக்கணுமோ அதை வந்து ரொம்ப அழகாக பண்ணுறாங்க. பஸ் வசதி எல்லாமே கொஞ்சம் ரொம்ப நல்லாவே இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, உடனே ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னு நினச்சா கூட அவங்களால வந்து ஃப்ரீயாக பயணம் பண்ண முடியுது. இந்த இலவச பஸ் கொடுத்துறது, அப்புறம் மாதம் வந்து அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது, படிக்கிறவங்களுக்கு கொடுக்க, பெண்களுக்கு கொடுத்துருக்கிறது, வேலை செய்யும் பெண்களுக்கு கொடுத்துருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்குது.
பேருந்தில் வரும்பொழுது பஸ்ஸு நிறைய பெண்கள் தான் இருக்காங்க, ஆண்கள் வெறுவெட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இருக்கிறாங்க. கண்டக்டர்கிட்ட கேட்கும்போது இவங்க எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் இவங்களான்றாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி பஸ்ஸில் பெண்கள் இருக்க மாட்டாங்க, ஆண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அப்போ பஸ் கட்டணம் இல்லை என்பது வந்து பெண்கள் வந்து கிராமங்களை விட்டு நகரங்களுக்கு வந்து வேலை செய்வது அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்குது. தமிழ்நாடு முழுசும் விருதுநகர்லாம் ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்கள் தான். அது அங்கே இருந்து பெண்கள் வேலைக்கு வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட குடும்ப பொருளாதார சூழலை உருவாக்குவதற்கு அந்த பேருந்து கட்டணம் இல்லாமல் இருக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய நிலைமைகளை வந்து வாய்ப்புகளை கீழ்த்தட்டு மக்களுக்கு உண்டாக்கி இருக்குதுன்ற வகையில் அது மிகப்பெரிய முன்னெடுப்புகள் பல விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதில் இது மூன்றையும் சொல்லலாம்.
உழைச்சிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு பெண்களும் சேர்ந்து உழைச்சாதான் ஒரு குடும்பத்தையே நடத்த முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து பேருந்தை தான் நம்பி இருக்காங்க.
அது எனக்கே உதவிகரமாக இருக்குது. என் பாப்பாவை ஸ்கூலில் கொண்டு போய் விட போகிறப்ப அவங்க பெரியப்பா போவாங்க. அவங்க ஒரு சமயம் போகாத டைமில் நம்ம பஸ்ஸில் போகிறதுனால பாப்பாவுக்கும் ஃப்ரீ, எப்பயும் எனக்கும் இப்போ ஃப்ரீனால நான் கொண்டு போய் ஸ்கூலுக்குள்ளேயே விட்டுட்டு வரும்போது ரிட்டன் ஃப்ரீயாக வந்துடுற மாதிரி இருக்குது.
எங்கள் வீட்லேயும் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. ஒரு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு பசங்க நம்ம வெளியே வந்துட்டால் கூட அவங்க பசங்க ஸ்கூலுக்கு கூட்டும் போகிறதுக்கோ இல்லை ஹாஸ்பிட்டல் கூட்டும் போகிறதுக்கோ வசதி நல்ல வசதியாக இருக்குது. எந்த குறையும் இல்லை. அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. நம்ம சில்லறை இல்லாமல் நம்ம நம்பி கூட விட்டு வரலாம். கொடுத்துட்டு வரலனா கூட அவங்க எங்கே வேணாலும் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிடுவாங்க. அது ஒரு தைரியம் இருக்குது. அது நல்லா வரவேற்கத்தக்க திட்டம் தான், ஸ்கீம்.
ஏன்னா தனியாக அவங்க வந்து வாகனத்தை பயன்படுத்துகிறத விட இன்றைக்கி பேருந்தில் போகக்கூடிய பெண்கள் தான் அதிகம். அதிலும் ஏழை பெண்கள் அதிகம், பூ விற்கிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க, வீட்டு வேலைக்கு போகிறவங்க, நிறைய பெண்கள் வந்து பேருந்தை நம்பி தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த திட்டம் வந்து ஒரு பயனுள்ள திட்டம் தான். குறைந்தது மாதம் எப்படியும் ஒரு 3000 ரூபாய் இருந்து ஒரு 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபா அவங்களுக்கு மிச்சமாகும்.
அப்போ நமக்கு வந்து அதில் செலவே கிடையாது. நம்ம பிள்ளைங்களை கொண்டு போய் பாதுகாப்பாக விடுறோம், கூட்டிகிட்டு வர்றோம், அதுலேயும் நமக்கு செலவு இல்லை. எங்கேயாவது வெளியில் ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போகணும்னாலும் சரி, முன்னால் ஐயோ பஸ்ஸு டிக்கெட்டு காசு வேணும் நமக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போ அதை நம்ம யோசிக்க வேண்டாம்.
அது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நானும் வேலைக்கு போகிறேன். நான் இப்போ வந்து வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கேன். இருந்து இங்கே நான் பஸ்மா தேசாதிரிக்கு வரேன். இன்றைக்கி 10 ரூபாய், இன்றைக்கி ஒரு நாளைக்கு 10 ரூபா. இன்றைக்கி அது 10 ரூபா நமக்கு மிச்சம். அது நமக்கு அது ரொம்ப சந்தோஷம். 10 ரூபானா டெய்லியும் 10 ரூபா, மாதம் 300 ரூபாய் ஆகுது நமக்கு. அதில் ரொம்ப இது சந்தோஷம் அவர் கொடுக்க.
மகளிருக்கு இலவச பேருந்து கண்டிப்பா வரவேற்கத்தக்கது தான்.
ஆக்சுவலாக ஃப்ரீ பஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வெளியில் எங்கேயாச்சும் போகணுன்னா பேரண்ட்ஸ் கிட்ட காசு கேட்க வேண்டியதாக இருக்கும். இப்போல்லாம் வந்து எங்கேருந்து எங்கே போகணுன்னாலும் காசுன்ற விஷயம் வந்து தேவைப்பட மாட்டுது. நம்ம வந்து போய் ஒரு காசு ஒரு மேண்டேட்ரியே இல்லை ட்ராவலுக்கு.
அது நிறைய பேருக்குமே அது நல்லா தான் இருக்குது. அது எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வந்து இப்போ பஸ் பாஸ் வச்சு போகிறாங்க, காசு கொடுத்து போகிற சில பேர் காசு இல்லாமல் அது அந்த பஸ்ஸு ஓகே தான் எங்களுக்கு.
இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து என் பொண்ணே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கா. அவளுக்கு காலேஜ் போகணும் அப்படின்னும் போது நான் வந்து மோஸ்ட்லி ஆட்டோக்கு தான் நிறைய ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன் முன்னாடிலாம். இப்போ வந்து அவளுக்கு எப்பயாச்சும் வேணும்னா ஆட்டோவில் போய்க்கிறாங்க. அது வந்து எமர்ஜென்சி அந்த டைமில். மற்ற டைம் வந்து most of the time bus facilities தான் எடுக்கிறாங்க. அந்த டைமில் காசு இல்லை, ஐயோ காசு எடுத்துகிட்டு வரலையே, ஜிபே தான் பண்ண முடியும், அந்த மாதிரியான தாட்ஸ் இல்லாமல் அவங்க ஃப்ரீயாக அவங்க பயணம் பண்ணுறது வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மகளிருக்கான உரிமை தொகை அன்றுக்கு முன்னாடியை விட ஒரு சின்ன தொகுப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசை பற்றி சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். 2021 திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி அமைக்கும் போது, ஆட்சிக்கு வரும்பொழுது தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய உயிர் பேராபத்தை எதிர்கொண்டிருந்தது. குறிப்பாக கொரோனாவுடைய மூன்றாவது அலை மிகப்பெரிய அளவில் இருந்தது. என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்ற நிலையில் தமிழக முதல்வரே களத்தில் இறங்கி என்ன அவங்களுடைய கட்சி தோழர்களோட பொதுமக்களோட இணைந்து அந்த விஷயங்களை எதிர்கொண்ட விஷயம் வந்து மிகப்பெரிய இழப்புகள் இல்லாமலேயே இது தமிழக மக்கள் வந்து பாதுகாக்கப்பட்டாங்கிறது வந்து என்றுமே மறக்க முடியாத ஒரு விஷயம். அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் வச்ச பல திட்டங்களில் தேர்தல் சமயத்திலே அறிவிச்சதில் வந்து மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நடவடிக்கையை மக்கள்கிட்ட வந்து பணத்தை புழங்கத்துக்கு கொண்டு வருவது இல்லையா, அதை செஞ்சுருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து ஏறக்குறைய 1 கோடி பேர்னு சொல்லி இன்றைக்கி ஏறக்குறைய 1.5 கோடி பேருக்கு மேலே கொடுத்துருக்குறாங்க. மாதம் 1000 ரூபாய் தவறாமல் கொடுத்துருக்குறாங்க. நான் பலரிடம் கேட்கும் பொழுது மாதமான அந்த தேதியில் கரெக்டாக வந்து சேர்ந்துருந்தா தான் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. சிலரிடம் வரலன்னு சொன்னபோது கூட அதுக்கும் திருப்பி அவங்ககிட்ட மனு வாங்கி அதை ஒழுங்கு செய்து செஞ்சுருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரம் கோடி ரூபாய் கிட்ட ஒரு 1-1.5 கோடி பேர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு ஒவ்வொரு மாதமும் கீழே வந்து பணப்புழக்கத்துக்குள்ள வருது. இதை எதோடு ஒப்பிடலாம் அப்படின்னு சொன்னால், குறிப்பாக ஒரு தொழிற்சாலை அமைத்தால் அது வந்து ஒரு 500 கோடி ரூபாய் முதலீட்டில், 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு தொழிற்சாலை அமைக்கப்பட்டால் அந்த தொழிற்சாலை வந்து ஒரு 500 பேருக்கு 1000 பேருக்கு வேலை கொடுக்குறதா ஒன்று அமையலாம். அது மிகப்பெரிய பொருளாதார சுழற்சி உருவாக்கிடுமானா உருவாக்காது. ஆனால் அடித்தட்டு மக்கள்கிட்ட இந்த பணம் போய் சேருவது, குறிப்பாக பெண்களிடம் போய் இந்த பணம் சேருவது என்பது வந்து ஏழை எளிய மக்களிடம் வந்து பொருளாதார சுழற்சியை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உருவாக்கிறது. இதன் மூலமாக என்ன நுகர்வு அப்படின்றது வந்து ஏற்கனவே எதெல்லாம் இது வரைக்கும் அவங்க வாங்காத இருந்தாங்களோ அதை அனைத்துமே வாங்குவதற்குள்ள அந்த ஒரு விஷயத்தை செய்வது மூலம் ஒட்டுமொத்த சிறு குறு தொழில்களிலிருந்து அனைத்து தொழில்களுமே தொடர்ச்சியாக வளருவதற்கான ஒரு நிலைமை உருவாக்குச்சு. அந்த வகையில் வந்து பெண்களிடம் அந்த நிதி போய் சேர்ந்தது என்பது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாராட்டுக்குரியதாக நான் கருதுறேன். அதில் குறிப்பாக பலர் வந்து எல்லாருக்கும் கொடுக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே கொடுக்க முடியாது, யாருக்கு தேவையானதோ அவர்களுக்கு உடனடியாக கொடுத்தாங்கன்ற அடிப்படையில் அதை செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் கூட அதை விரிவுபடுத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தகுந்தது.
வீட்டுக்கு வீட்டுக்கு மெட்ரோ வாட்டர் வருது, நம்ம எடுத்துக்கிறோம், அது பிரச்சனை இல்லை. ஏற்கனவே எங்களுக்கு வந்து கிணத்து தண்ணி இருக்கிறதுனால ஸோ போத்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் அது
இப்போ தான் இந்த கவர்மெண்ட்டு டிஎம்கே கவர்மெண்ட் வந்தபோது தான் இந்த காவாலாம் தூர் வாரினாங்க. இதுக்கு முன்னாலெல்லாம் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 10 ஏன் தண்ணியே போகாது. ஒரே சண்டை கண்டை போட்டு யாருன்னா அங்கே ஃபோன் பண்ணாதான் அங்கேருந்து போரூர்லேருந்து வரணும்.
தண்ணி பிரச்சனை எதுவும் கிடையாது. தண்ணி மெட்ரோ வாரத்தில் ஒன் டேக்கு ஒன் டே அப்படியே விட்டுட்டு வாரத்து அந்த மாதிரி வருது. தண்ணி பிரச்சனைலாம் எங்கள் ஏரியாவுக்கு எதுவுமே கிடையாது.
மழை தேங்குறது முன்னாடிலாம் தேங்கி நிற்கும். இப்போ வந்து அந்த ராட்சச மோட்டரை வச்சு அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க உடனே உடனே. தண்ணி செமி இப்போ நிற்கிறதெல்லாம் கிடையாது, அவ்வளோவா நிற்கிறது கிடையாது. முன்னாடி இப்போ இருந்தோட இப்போ பரவாயில்ல.
இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது, வந்துட்டுருக்கு. இன்னும் இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் வெயில் காலம், இதுக்கப்புறம் தான் எப்படின்னு தெரியல. மழையால் பாதிக்கப்பட்டோம், இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போதைக்கு பிரச்சனை
மழை பெஞ்சப்ப அந்த தண்ணி க்ளீன் பண்ணதெல்லாம் எப்படி சீக்கிரம் பண்ணாங்களா?
ஓரளவுக்கு சீக்கிரம் தான் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த வாட்டி அந்த அளவுக்கு நிற்கிற மாதிரி விடல.
மழை பெஞ்சு தண்ணி வந்தது. இன்றைக்கி எவ்வளோ பேருக்கு ஸ்டாலின் ஐயா நல்லா கொடுத்து நல்லா உதவி இருக்காரு. ஒரு 4000 5000 கொடுத்து. ஆனால் இந்த வருஷம் தான் ஒன்றும் இல்லை, போன வருஷம் நல்லா கொடுத்தாரு, அடுத்த வருஷமும் நல்லா கொடுப்பாரு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
மழை பெஞ்சக்குள்ளே தண்ணி நின்றுச்சு, அதுக்கப்புறம் சரி பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா யூஸாக இருக்குது. கவர்மெண்ட் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க.
ஒரு டைம் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை. இப்போ வந்து சாலைகளில் தண்ணி தேங்குறது கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல தேங்கும், அது உடனடியாக சரி பண்ணிடுறாங்க. அது வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ மழையெல்லாம் வந்துச்சுன்னா முன்ன தண்ணி வந்து முட்டிக்கால் அளவுக்கு தேங்கும், இடுப்பு அளவு தேங்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு ஒரு காலத்தில். ஆனால் இப்போ அந்த பிரச்சனை கிடையாது, உடனடியாக அது வடிஞ்சிருக்கு.
ஃபோன் அடித்தா ஏன்னு சொல்கிறவங்க எப்போனாலும் சரி எடுத்துடுறாங்க. எடுத்து காரணம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம அவங்கள வந்து கேட்குற மாதிரி இருக்குது. எதிர்த்து எங்கள் ஏரியாவில் தண்ணி வரல, ஏன் வரல அப்படின்னு முன்ன வந்து அவங்கள கேட்டாலே நம்ம பயந்துக்கிட்டு ஏங்க தண்ணி வரல கொஞ்சம் தண்ணி விடுங்க அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு இதுவாக இருக்கும். இப்போ வந்து ஏங்க எங்கள் ஏரியாவில் தண்ணி வரல, தண்ணிக்கு நாங்கள் என்ன செய்வோம், எதனால தண்ணி வரலன்னு நம்ம காரணம் கேட்குறோம். அப்போ அவங்க அதோட ரீசனை சொல்லிடுறாங்க. அதனால நமக்கு வந்து சொல்கிறனால சரி வேலை நடக்குது அப்படின்பாங்க. அந்த ஒரு நாள் 2 நாள் வேலை முடிஞ்சதும் திரும்பவும் எப்போ அனுப்புவீங்கன்னு இடையில கேட்டால் கூட ஆன்சர் பண்ணுறாங்க. அது 2 நாள் 3 நாளில் வந்துடுது தண்ணி. பரவாயில்ல. இப்போ நம்ம ரோட்லையும் சுத்தமாக தண்ணி நிற்காது. நம்ம ரோட்டில் அந்த பாரதிதாசன் காலனியெல்லாம் பாப்பாவை கூப்பிட போகிறப்ப முன்னால் ரொம்ப தண்ணி நிற்கும், அப்படியே முழங்கால் வர தண்ணி நிற்கும். அதில் தான் நடந்து போகுங்க ஸ்கூலுக்கு பிள்ளைங்க. இப்போ பார்த்தா ஒரு 1 ஹவரில் சுத்தமாக தண்ணி இருக்க மாட்டேங்குது. முன்னால் அந்த ரோட்டில் தான் நிறைய தண்ணியே இருந்துச்சு, இப்போ தண்ணி இல்லை அந்த பக்கம்.
இது வரைக்கும் பரவாயில்ல. இனிமேல் வரும் காலத்தில் இதை விட இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம்.
அதுவும் ஒரு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மாணவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு திட்டம் தான். ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், அவங்களுக்கு வந்து இந்த உதவி தொகைன்றது ஒரு பெரிய உதவி தான். இதை அரசாங்கம் வந்து தடை இல்லாமல் வழங்கணும். அதை தான் நான் கேட்டுக்கிறேன். அரசாங்கம் எந்த அளவுக்கு மக்களுக்கு உதவுதோ அந்த அளவுக்கு மக்களும் அரசாங்கத்துக்கு உதவியாக இருப்பாங்க. ஒரு நல்ல அரசாங்கம் மக்களை பற்றி யோசிக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வர்றது தான் ஒரு நல்ல அரசாங்கத்தோட திட்டம். அந்த வகையில் இந்த நான் முதல்வன் திட்டமும் ஒரு பெரிய ஒரு திட்டம் தான். அது மாணவர்கள் மேற்படிப்பு படிக்கிறதுக்கும் அடுத்தடுத்து அவங்க வந்து பணத்தினால ஒரு படிப்பு வந்து தடைப்பட்டு நிற்காமல் இருக்கிறதுக்கு அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
ரீசெண்டாக நான் சிஎம் ட்ராஃபின்னு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. சென்னையிலேருந்து சென்னைன்னு ஒரு டீம், ஸ்டேட்டில் இருக்க எல்லா டீமும், கோயம்புத்தூர் அந்த மாதிரி நிறைய டீம் வரும். அந்த மாதிரி டீமில் வரும்போது ரூம்ஸும் ப்ரொவைட் பண்ணாங்க. அங்கேருந்து பஸ் ஃபெசிலிட்டி, அதை வின்னர்ஸ்க்கான கேஷ் அமௌண்ட், ஒருத்தருக்கு இந்த மாதிரி அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உதவி பண்ணாங்க. அது இல்லாமல் ஃபெசிலிட்டியும் நல்லா இருந்தது. இந்த வாட்டி நல்லா பண்ணாங்க.
இதை அவர் இந்த வருஷம் இன்னும் வரணும், திமுக நல்லா ஆட்சி வரணும், நல்லா இருக்கணும், ஏழைங்களுக்கு நல்லா பண்ணணும்.
இந்த வருஷம் பட்ஜெட்ல நான் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி நிறைய படிக்கிறதுக்காக கவர்மெண்ட் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ அதனால நிறைய பசங்க படித்து வெளியில் ஒர்க்குக்காக வந்துட்டு தான் இருக்காங்க. பட் சம் பீப்புள்ஸ் ஊரை விட்டு வெளியில் வர முடியாத காரணத்தினால நிறைய பேர் அவங்க ஊருக்குள்ளேயே சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் வந்து 2-3 மாவட்டத்துக்கு ஒரு ஐடி ஹப் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஊர்லேயே படிச்சுட்டு அந்த ஊர்லேயே ஒர்க் பண்ணி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நான் சில கோரிக்கைகளை முன்வைக்கணும்னு விரும்புகிறேன். மக்கள் மத்தியில் வந்து ஒரு பக்கத்தில் வந்து அரசு பல்வேறு நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தால் கூட அரசியல் சாசனம் என்ன சொல்கிறதுனா, மக்கள் வந்து அறிவியல் மனப்பான்மையை வளர்க்குற ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், மாநில அரசுகள் அதை செய்யணும்னு அரசியல் சாசனம் சொல்றது. ஆக மாநில அரசு மக்களுடைய அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும் அப்படின்றது வந்து மிக மிக அவசியமானது. அது இப்போ நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து மக்களிடையே இளைய தலைமுறையிடையே அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதற்காகவே தனியான ஒரு நிதி ஒதுக்கீடு வந்து தமிழக அரசு செய்யணும். இதுக்கு முன்னாடி எப்படி செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்றது வந்து கேள்விக்குரியது தான். ஆக அதை செய்வது வந்து இளைய தலைமுறையை வந்து ஒரு சமூக சிந்தனையோட அறிவியல் மனப்பான்மையோட இன்னைக்கு இந்துத்துவ சக்திகள் திசை மாற்றுகின்ற விஷயங்களிலிருந்து அவர்கள் அனைத்தையும் ஆய்வு செய்து புரிந்து கொள்ளக்கூடிய சுய சிந்தனை வளர்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும் அப்படின்னு கருதுறேன். அதை வந்து தமிழக அரசு முன்னெடுக்கணும்.
ஆமாம், அவங்களுக்கு லோன் படித்து முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு லோன் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி சுயதொழில் செய்கிற மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். ரெண்டாவது வந்து என்னென்னா, நல்ல படிச்சுட்டு வந்திருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு வந்து கூடுதலான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான இதை பண்ணலான்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா இப்போது லேப் டெக்னீஷியனாக சில கேர்ள்ஸ் வராங்க. ஆனால் அவங்க 10வது முடித்த பசங்களுக்கு லேப் டெக்னீஷியன் வேலைன்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் லேப் டெக்னீஷியன் இடத்துல பார்த்தீங்கன்னா அதுங்க உண்மையிலேயே சிரமப்படுதுங்க. 5 மணிக்கு 4 மணிக்கெலாம் எழுந்து வேலைக்கு போகுதுங்க வருதுங்க. இப்போ அவங்களுக்கு வந்து குறிப்பாக இந்த மாதிரி வேறு வேறு துறைகளில் கொஞ்சம் ஸ்பெஷலைஸ் பண்ணியான படிப்புகள் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வேலைகள் செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.